தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பேறு பெற்ற வாழ்வுக்கு எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. இரக்கம், வல்லமையும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்கச் செய்கிறீரே, நன்றி. அப்பா, தாழ்ந்து போயிருக்கிற, விழுந்து போயிருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற எங்களை பார்த்து உம்முடைய அன்பின் வார்த்தைகளால் திடப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. எளியவர்களாயிருக்கிற எங்களை பார்த்து நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று தெய்வம் உருவாக்குகிறீரே, உருமாற்றுகிறீரே, ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆரோக்கியம் பெறுவோமாக. ஆற்றலும் அன்பும் இரக்கமும் சமாதானமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. உம்மோடு வாழ்ந்து உம்முடைய அன்பை சுவைத்து உமக்கு சாட்சிகளாய் வாழுகிறவர்களாய் இருக்க இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியுங்க. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதாக, உம்முடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதாக, உம்முடைய இரக்கத்தை நிலைப்படுத்துவதாக, உம்முடைய வல்லமையான ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு சான்று பகரக்கூடியதாய் மாறுவதாக. அப்பா, எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு தெய்வம் பயணம் செய்வீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.